கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மனமகிழ்ச்சி நன்னாளில் உங்கள் அனைவரையும் நான் மறுபடியுமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அப்படியா நம் வேதத்திலிருந்து ஒரு வசன பகுதியை வாசிக்கலாம். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் வாசிப்போம். வசனம் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது: நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நன்னாளில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கடந்து வந்து நம்மளை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு இருக்கிற எல்லாவற்றையும் குறித்த விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே என் சமூகத்தில் தெரியப்படுத்துங்கள் என்று ஆண்டவர் இன்று நமக்கு சொல்லுகிறார். இந்த பகுதியின் மூலியமாக கர்த்தர் உணர்த்துவது, நீங்கள் என்னை நோக்கி ஜெபிக்க வேண்டும், குறிப்பாக விண்ணப்ப ஜெபங்களை ஏறெடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறார். நாம் இந்த பகுதியில் பார்த்தோமேயானால், உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே தெரியப்படுத்துங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம இந்த விண்ணப்ப ஜெபத்தை குறித்து சற்று உற்று நோக்கி பார்த்தோமேயானால், நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய கவலைகள், நம்மளுடைய விருப்பங்கள், நம்மளுடைய கோரிக்கைகளை எல்லாம் கர்த்தர் சமூகத்தில் விண்ணப்பம் செய்து அவர் சமூகத்தில் ஜெபிப்பதை தான் விண்ணப்ப ஜெபம் என்று வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்த்தோமேயானால், ஒரு அரசாங்க வேலைக்கு செல்வதாக இருந்தாலும், ஒரு அரசு அதிகாரியை நாம் சந்திப்பதாக இருந்தாலும், ஒரு அலுவலகத்துக்கு சென்று அங்கு நாம் பணி பணிபுரிய வேண்டும் என்றாலும், வங்கிக்கு சென்று பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும், நாம் எல்லாவற்றுக்கும் விண்ணப்பம் செய்ய வேண்டிய சூழ்நிலையில்தான் இன்றைய நாட்கள் இருக்கிறது. ஆனாலும் அதை நாம் விண்ணப்பம் செய்வதற்கு தயக்கம் காட்டுவதில்லை. ஆனால் கர்த்தர் சமூகத்தில் நம்மளுடைய கோரிக்கைகளை, நம்மளுடைய விருப்பங்களை, நம்மளுடைய ஏக்கங்களை, கவலைகளை எல்லாம் சொல்லுவதற்கு சற்று நாம் தயக்கம் காட்டுகிறவர்களாகவே இருக்கிறோம் என்று ஆண்டவர் உணர்ந்துதான் இன்றைய நாட்களில் கடந்து வந்து நம்மிடத்துல பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே என் சமூகத்திலே தெரியப்படுத்துங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு பதில் கொடுப்பேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நம் வேதத்திலே பார்த்தோமேயானால் ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு இடத்துல பாடுகிறார். இப்படி வேதத்துல அநேக மனிதர்கள் கர்த்தர் சமூகத்துல விண்ணப்பத்தோடு ஜெபித்ததுண்டு. அன்னாளை பார்த்தோமேயானால் கர்த்தர் சமூகத்துல குழந்தை இல்லாத சூழ்நிலையில தேவாலயத்திற்கு சென்று ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்து ஜெபிக்கிறாள் மனம் கசிந்து. கர்த்தர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எலியா தேசத்துல மழை பெய்யாத சூழ்நிலையில கர்த்தர் சமூகத்துல போயிட்டு உருக்கமாய் விண்ணப்பம் செய்து ஜெபம் செய்கிறார். அவருடைய அந்த உருக்கமான விண்ணப்ப ஜெபத்தை கேட்டு கர்த்தர் மூன்றரை ஆண்டுகளாய் மழை இல்லாத சூழ்நிலையில் மழையை வர வைக்கிறார். எசேக்கியா ராஜாவை குறித்து நமக்கெல்லாம் தெரியும். மரண நாள் குறி குறிப்பிடப்பட்டது. ஆனாலும் கர்த்தர் சமூகத்தில் சென்று ஆண்டவரை நோக்கி சுவர்புறமாய் திரும்பி அழுது விண்ணப்பத்தோடு ஜெபிக்கிறார். அவருடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் மனமிறங்கி பதினைந்து ஆண்டுகள் ஆயுசை அவருக்கு கூட்டி கொடுக்கிறார். இப்படி கர்த்தர் சமூகத்துல தொடர்ந்து விண்ணப்பம் இட்டு ஜெபித்த அநேக மனிதர்களுக்கு கர்த்தர் மனமிறங்கி பதில் செய்ததை நாம் அநேக இடத்துல வேதத்துல நாம் பார்க்க முடியும். அப்படியாய் கர்த்தர் இன்று நம்மோடு கடந்து வந்து நம்மளையும் பார்த்து சொல்லுகிறார். அப்படியாப்பட்ட ஆண்டவர் நமக்கும் கிருபை செய்ய விருப்பத்தோடு நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எல்லாவற்றையும் குறித்து உங்களுடைய விண்ணப்பங்களை என் சமூகத்துல ஜெபத்தோடும் ஸ்தோத்திரத்தோடும் தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது நான் அதற்கு பதில் கொடுத்து நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததும் காரியமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையோடு இந்த நாளை துவங்குவோம். இந்த வார்த்தையோடு இந்த நாளை துவங்கி கர்த்தர் சமூகத்தில் நாம் தொடர்ந்து விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிப்போம். கர்த்தர் கரத்திலிருந்து நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இந்த நாள் ஒரு வெற்றி நாளாய் அமைய இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆமென், ஆமென்.